நலமான பெண்கள் வளமான குடும்ப முகாம் இன்றைக்கு மாண்புமிகு பாரத பிரதமர் மரியாதைக்குரிய திரு narendramodi அவர்களினுடைய 75வது பிறந்த தினத்தை நாடு முழுவதும் கொண்டாடி கொண்டிருக்கின்ற அதே நேரத்தில் விஸ்வகர்மா பிறந்த தினத்தையும் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த நாளில் மாண்புமிகு மரியாதைக்குரிய திரு ஜே.பி. நட்டாஜி அவர்கள் அவர்களுடைய துறையின் கீழே, ஃபேமிலி வெல்ஃபேர் துறையின் கீழே இந்தியா முழுவதும் நம்முடைய சகோதரிகள் தாய்மார்களுக்கு அவர்களுக்காக நலமான பெண்கள் வளமான குடும்பம் என்கின்ற இந்த முகாம் தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த முகாமானது இன்றையிலிருந்து, அதாவது குறிப்பாக செப்டம்பர் 17லிருந்து அக்டோபர் 2ஆம் தேதி வரலும் இந்த முகாமானது இந்தியா முழுவதும் பல்வேறு மாநிலங்களில் நடைபெற இருக்கிறது. நம்ம தமிழ்நாட்டிலையும் எல்லா பிரைமரி ஹெல்த் சென்டர், அதே மாதிரி upgraded primary health centre, community health centre, taluka அளவிலான மருத்துவமனைகளில் இந்த முகாம்கள் நடைபெற இருக்கிறது. இந்த முகாம்கள் குறிப்பாக தாய்மார்களுக்காக முகாம்கள். இந்த முகாமில் பிபி ஆகட்டும், சுகர் ஆகட்டும், அல்லது தைராய்டு ஆகட்டும், அல்லது கேன்சர் சம்பந்தமான எதுவாக இருந்தாலும் இந்த முகாம்களில் பரிசோதிக்கப்பட்டு அவர்களுக்கு முழுமையான இலவசமான மருத்துவ வசதியோடு முழுமையான மருந்துகளும் கூட இலவசமாக கொடுப்பதற்கான இந்த முகாம் இன்று மாண்புமிகு பிரதமர் மரியாதைக்குரிய திரு narendramodi அவர்கள் மத்திய பிரதேசத்திலிருந்து ஆன்லைனில் தொடங்கி வைத்திருக்கிறார்கள். இந்த முகாம் தமிழ்நாட்டில் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் மிகப்பெரிய ஒரு உதவிகரமான முகாமாக இருக்கும். அதே நேரத்தில் அக்டோபர் 16 வரலும் கூட கர்ப்பிணி பெண்களுக்கு, அது பச்சிளம் குழந்தைகளுக்கான முகாம்களும் கூட தொடர்ந்து நடைபெற இருக்கிறது என்பதை உங்களிடத்தில் சொல்லிக் கொள்வதில் மகிழ்ச்சி. மாண்புமிகு பிரதமர் திரு narendramodi அவர்களுக்கு தமிழக மக்கள் சார்பிலும் உங்கள் சார்பிலும் என்னுடைய மனமார்ந்த பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
பிரதமர் கிட்டத்தட்ட நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாரு. அதுல என்னென்ன முக்கியமான?
பிரதமரனுடைய இன்றைக்கு பேசின விஷயங்கள்ல அதிகமாக நம்மளுடைய தாய்மார்களுக்கு இந்த அக்டோபர் 2ஆம் தேதி வரலும் நம்மளுடைய சகோதரிகளுக்கான மேம்பாடு கிட்டத்தட்ட 25 கோடி பேரை இந்த 10 ஆண்டுகள்ல வறுமை கோட்டு கீழே இருந்து நீக்கி மேலே கொண்டு வந்திருக்கிறோம். அதே போல இந்த 12 ஆண்டுகள்ல அனைவருக்கும் வீடு கட்டும் திட்டம் கிட்டத்தட்ட 4 கோடி வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல ஜல்ஜீவன் மிஷன் திட்டத்தின் கீழே ஒவ்வொரு வீட்டுக்கும் கூட குடிநீர் திட்டம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை வலியுறுத்தி சொல்லியிருக்கிறார்கள். அதே போல இன்றைக்கு அவருடைய மிக முக்கியமான பேச்சு மலைவாழ் மக்கள் மத்தியில சிக்கில் செல் அனிமியா என்கின்ற அந்த ஒரு நோய்க்கான கண்டறிதலுக்கான முகாம்கள் கிட்டத்தட்ட 4 கோடி பேருக்கு மேல அந்த முகாம்கள் அவங்களுக்கு ஸ்கிரீனிங் பண்ணப்பட்டிருக்கிறது என்ற தகவலையும் இந்தியா முழுவதும் சொல்லியிருக்கிறார்கள். அதே போல PM Mitra park ஏற்கனவே தமிழ்நாட்டில் நம்மளுடைய மாண்புமிகு அப்போதைய டெக்ஸ்டைல் அமைச்சர் திரு பியூஷ் கோயல்ஜி அவர்கள் தமிழ்நாட்டில் விருதுநகருக்கான அந்த திட்டத்தை தொடங்கி வைத்திருக்கிறார். அதே போல அந்த டெக்ஸ்டைல் PM Mitra பார்க்கை இன்றைக்கு மத்திய பிரதேசத்தில் தார் மாவட்டத்திலிருந்து கொடுத்திருக்கிறார். நான் மத்திய பிரதேசத்திலிருந்து MP என்பது உங்களுக்கு எல்லாம் தெரியும். அங்கிருந்து இன்றைக்கு மரியாதைக்குரிய பிரதமர் திரு narendramodi அவர்கள் இந்த திட்டங்கள் எல்லாம் தொடங்கி வைத்திருப்பது நமக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம். அதே போல மாண்புமிகு பிரதமர் திரு narendramodi அவர்கள் 2047 நாம் விக்சித் பாரத், அதாவது வளர்ச்சியடைந்த நாடு, அந்த நோக்கி ப்ரக்ரசிவ் நேஷன், அதை நோக்கி நம்மளுடைய பிரயாணம் இருக்கும் நேரத்தில் நம்மளுடைய தாய்மார்களுடைய நலன், அவர்களுடைய ஹெல்த், அவர்களுடைய போசாக், அதாவது அந்த சத்தான உணவு அனைவருக்கும் கொடுக்க வேண்டும் என்று, அதன் மூலம் நாம் விக்சித் பாரத்தை அடைய முடியும் என்று நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் அவர்கள் இன்றைக்கு அவர்கள்
பெண்களுக்கான ஊட்டச்சத்து குறைபாடு அப்படிங்கிறது இந்தியாவில் எந்த அளவுக்கு இருக்கு? அது பெரிய ஆபத்து ஏற்படுத்தும்.
இல்லை, அதை தான் எலிமினேட் பண்ணுவதற்கான, முழுமையாக எலிமினேட் பண்ணுவது, குறிப்பாக அந்த ஒரிசா, ஜார்க்கண்ட் அந்த மலைவாழ் மக்கள் மத்தியில் இந்த இது இருக்குது. அதனால தான் இன்றைக்கு கேம்பை கூட மலைவாழ் மக்கள் அதிகமாக இருக்கிற தார் மாவட்டத்தில் தான் இந்த கேம்பே நடந்திருக்கிறது. ஏன்னா நம்ம முழுமையாக எலிமினேட் பண்ண வேண்டும், 100% எலிமினேட் பண்ண வேண்டும் என்ற அந்த நோக்கத்தோடு இந்த கேம்புகள் நடந்து கொண்டிருக்கிறது.
இது மத்திய மாநில அரசு திட்டமா சார்? எப்படி செயல்படும்?
பிரதமர் உங்களுக்கு தெரியுது, மத்திய மாநில அரசு சுகாதாரத்துறை, ஸ்டேட் சென்ட்ரல் இரண்டும் இணைந்து செய்கின்ற திட்டங்கள் இணைந்தே செய்வோம். நன்றி. Thank you.